ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் தன் தார்மீக வாழ்க்கையாலும் தனது கடமையை ஆற்றுவதாலும் இதயத்தின் களங்கங்களை கழுவி நீக்க வேண்டும். அவ்வாறு முயற்சிக்கும் போது நீங்கள் களைத்து போய் பலகீனமாக ஆகிவிடும் நேரம் வரலாம். அப்போது, பகவானே, விஷயங்கள் என் திறனுக்கு மீறி போய்விட்டன. இதற்கு மேலும் முயற்சி செய்வது எனக்கு பெரும் பாரமாக தோன்றுகிறது. எனக்கு சக்தி அளியுங்கள் சுவாமி என்று பிரார்த்தனை செய்யுங்கள். ஆரம்பத்தில் மாணவர்கள் தேர்வு எழுதும்போது சற்று விலகி நிற்கும் ஆசிரியரைப் போல ஒருவரது முயற்சியை கண்காணித்து கொண்டு இறைவன் சற்று தொலைவில் நிற்பான். பின்னர் ஒருவர் புலனின்பங்களின் மீது உள்ள பற்றை விட்டுவிட்டு நற்செயல்களையும் தன்னலமற்ற சேவையையும் மேற்கொள்ளும் போது இறைவன் மெதுவாக அருகில் வருவான். சூரிய பகவானைப் போல மூடியிருக்கும் வாசலுக்கு வெளியே காத்திருப்பான். தன்னுடைய எஜமானரின் விருப்பங்களை அறிந்து கொண்டு தான் இருப்பதை அறிவிக்காமலும் கதவை ஓங்கி தட்டாமலும் காத்திருக்கும் வேலைக்காரனைப் போல இறைவனும் வெளியே காத்திருப்பான். எஜமானர் கதவை கொஞ்சம் திறந்தவுடனேயே சூரியன் உள்ளே விரைந்து சென்று அங்கிருந்து இருளை விரட்டி அடிக்கிறான். அதே போலவே இறைவனது உதவியை நாடும் போது அவனும் உடனே தனது இரு கரங்களையும் நீட்டி உதவ பிரத்தியட்சம் ஆகிவிடுவான். எனவே உங்களுக்கு தேவையானதெல்லாம் பிரார்த்திப்பதற்கான விவேகமும் அவனை நினைவு கூர்வதற்கான ஞானமும் மட்டுமே. பிரேமவாகினி அத்தியாயம் பதினொன்று. நீங்கள் பிரார்த்திக்கும் போது வெறும் வார்த்தைகள் மட்டுமே போதுமானதல்ல. பிரார்த்தனையில் உங்கள் இதயத்தை நீங்கள் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.